ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து, முதல் திருமொழி ஏழாவது பாசுரம். இற்பிறப்பறியீர் இவரவரென்னீர் இன்னதோர் தன்மையென்று உணரீர் கற்பகம் புலவர் களைகணென்னு உலகில் கண்டவா தொண்டரைப்பாடும் சொற்பொருளாளீர் சொல்லுகேன் வம்மின் சூழ்புனற்குடந்தையே தொழுமின் நற்பொருள் காண்மின் பாடி நீர் உய்மின் நாராயணா என்னும் நாமம். இற்பிறப்பறீர் இவரவரென்னீர் இன்னதோர் தன்மையென்று உணரீர் கற்பகம் புலவர் களைகண் என்று உலகில் கண்டவா தொண்டரைப்பாடும் சொற்பொருளாளீர் சொல்லுகேன் வம்மின் சூழ்புனல் குடந்தையே தொழுமின் நற்பொருள் காண்மின் பாடி நீர் உய்மின் நாராயணா என்னும் நாமம். இற்பிறப்பு அறியீர். அது மற்றவங்களை பற்றி தெரியாது நமக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அவருடைய இல் பிறப்பு, அவருடைய குடும்பம், அவருடைய குலம், இதெல்லாம் நமக்கு தெரியாது. அதை பற்றியும் சொல்ல போகிறார். இவரவர் எண்ணீர், இவர் அவராக இருந்தார் என்று உமக்கு தெரியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இவருடைய பழைய கால வாழ்வெல்லாம் எப்படி இருந்தான்னு தெரியாது. இப்போ பெரிய பணக்காரராக இருப்பார், முற்காலத்தில் எப்படி இருந்தார் தெரியாது. அதான் அர்த்தம். இவர் அவர் எண்ணீர் இன்னதோர் தன்மை என்று உணரீர். இவருடைய உண்மையான தன்மை என்று உணரமாட்டீர்கள். இருந்தாலும் அவர்களை கற்பகம் புலவர் களைகண் என்று, கற்பகம் கேட்டதை கொடுக்குற கற்பக மரம், புலவர் எல்லாம் அறிந்தவர், புலவர்னா என்ன? பெருங்க ஞானி. அப்புறம் களைகண், இவர் நம்மை ரட்சிக்கக்கூடியவர் என்று அவர்களை புகழ்வீர்கள். என்று உலகில் கண்டவா தொண்டரை பாடும். கண்டவான்னா வாய்க்கு வந்த மாதிரி அந்த அந்த யாரை பற்றி நம்ம யார்கிட்டேருந்து இதெல்லாம் எதிர்பார்க்குறோமோ அவர்களை மகிழ்விப்பதற்காக கண்டபடி தொண்டரை பாடும். தொண்டருங்கிறதுல பெருமாள் அடியார்கள் இல்லை, தொண்டர்கள் என்று அவர்கள் யாருக்கோ தொண்டு செய்து கொண்டிருப்பார்கள். அவ நீங்கள் அவளை புகழ்ந்து பேசுவீங்கோ, ஆனால் அவள் யார்கிட்டையோ தொண்டு செய்து அடிமைத்தனம் செய்து இந்த நிலைமைக்கு வந்திருப்பார். அந்த கண்டவா தொண்டரை பாடும் சொற்பொருளானீர். சொற்பொருள் தான் உங்கள்கிட்ட இருக்குது. உங்கள்கிட்ட பெரிய பெரிய தனம் ஏதும் இல்லை, இதுவும் வார்த்தை ஜாலம்தான் உங்ககிட்ட. அதனால் சொற்பொருளானீர் சொல்லுகேன் வம்மின், வம்மின் வாருங்கள், சொல்லுகேன் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். இப்போ தான் மற்றவன் நம்மக்கிட்ட பேசுகிறார் ஆழ்வார். இதுவரையிலும் நம்மக்கிட்ட பேசவே இல்லை, தன்னை பற்றி தான் சொல்லிகிட்டு இருந்தார். இந்த பாசுரத்தில் தான் நம்மளை கூப்பிடுறார், நம்ம அழைக்கிறார். என்ன சொன்னார் அந்த போர்ஷன் திருப்பி படிக்கிறேன். இற்பிறப்பு அறியீர் இவர் அவர் எண்ணீர் இன்னதோர் தன்மை என்று உணரீர் கற்பகம் புலவர் களைகண் என்று உலகில் கண்டவா தொண்டரை பாடும் சொற்பொருளாளீர் சொல்லுகேன் வம்மின். வம்மின் சொல்லுகேன், வாருங்கள் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். இந்த கற்பகம், புலவர், களைகண் அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. கற்பகம்னா தான் வேண்டுவதையெல்லாம் கொடுக்கக்கூடிய கற்பக விருட்சம் என்றும், புலவர் என்றார் எல்லாம் அறிந்தவர் என்றும், களைகண் தன்னை ரட்சிக்கக்கூடியவன், நம்மை காப் காக்குகின்றவர் அப்படின்னு அவரை கண்டவா தொண்டரை பாடும் சொற்பொருளாளீர் சொல்லுகேன் வம்மின். வம்மின் சொல்லுகேன் சொற்பொருளாளீர் அப்படின்னா உங்கள்கிட்ட வார்த்தை ஜாலம் தான் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லைன்னு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். வந்தால் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன், வம்மின் சூழ்புணர் குடந்த ஏதொழுமின், நீர் நிறைந்த நீர்நிலைகள் சூழ்ந்த திருக்குடந்தை பெருமானை போய் சேவியுங்கள். நற்பொருள் தொழுவின் பா நாராயணா என்னும் நாமம் பாடி நீர் உய்மின். நாராயணா என்கிற இந்த திருநாமத்தை கீர்த்தனம் செய்து நீங்கள் உஜ்ஜீவியுங்கோள். நற்பொருள் காண்மின். நற்பொருள் காண்மின்னா பரமபதத்தை பாருங்க, உண்மையான பொருளை பாருங்கள், உண்மையை தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறார். மேலெல்லாம் நற்பொருள் இல்லை, எல்லாம் பொய்ப்பொருள். இங்கே தான் நான் மெய்ப்பொருளை பார்க்குற மாதிரி பார்க்கணுன்னா நீங்கள் நாராயணா என்னும் நாமம் சொல்லி பாடி கீர்த்தனம் செய்து நீங்கள் உஜ்ஜீவியுங்கள் அப்படின்னு நமக்கு சொல்கிறார். புரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த போர்ஷன் எப்படி இருக்குது? சூழ்புணர் குடந்த ஏதொழுமின் நற்பொருள் காண்மின் பாடி நீர் உய்மின் நாராயணா என்னும் நாமம். நம்ம என்ன சொன்னோம்? பா நாராயணா என்னும் நாமம் பாடி நீர் உய்மின் நற்பொருள் காண்மின் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். நம்ம முழுசாக ஒரு பாசுரத்தை படிச்சுடலாமா? இற்பிறப்பறியீர் இவர் அவர் எண்ணீர் இன்னதோர் தன்மை என்று உணரீர் கற்பகம் புலவர் களைகண் என்று உலகில் கண்டவா தொண்டரை பாடும் சொற்பொருளாளீர் சொல்லுகேன் வம்மின் சூழ்புனல் குடந்தையே தொழுமின் நற்பொருள் காண்மின் பாடி நீர் உய்மின் நாராயணா என்னும் நாமம். ரெண்டு மிஸ்டேக் இருக்குது. களைகண் என்ன உலகில், கண்ணு களைகண் என் உலகின் போட்டிருக்கு, களைகண் என் உலகில் அப்படின்னு படிச்சுடலாம். அப்புறம் சொற்பொருளாளில் பொருளுக்கு பதிலாக பொருள்னு போட்டிருக்கு. சொற்பொருளாளீர் சொல்லுகேன் வம்மின் சூழ்புணர் குடந்த ஏதொழுமின். இந்த தவறெல்லாம் திருத்தின்னு படிச்சிடுங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.